பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்களாகிய நம்மவர்களுக்கு வந்தனம். இதுக்கு முன்னாடி நம்ம பப்ளிஷ் பண்ண தைப்பூச ஜோதி தரிசன சதி, ஸோ இந்த வீடியோ பார்த்த சில சன்மார்க்க அன்பர்கள் வள்ளலார் தான் தைப்பூசத்தன்று ஜோதி தரிசனம் காமிச்சாரு, அவர் தான் வந்து நிலை கண்ணாடியை வந்து சத்தியஞான சபைக்குள்ள வச்சு தைப்பூச ஜோதி தரிசனம் காமிச்சாரு அப்படின்ட்டு ஃபோன் பண்ணியும் வாட்ஸ்அப்லேயும் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த புக் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரபந்த திரட்டு. ஸோ இதை யார் பப்ளிஷ் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா காரணப்பட்டு கந்தசாமி. ஆக்சுவலாக கோர்ட்டில் வந்து சிவாச்சாரியார் வம்சாவாளிகள் ஃபைல் பண்ண அந்த கேஸில் இருந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே எதுல இருந்து எடுத்துக்கப்பட்டதுன்னா காரணப்பட்டு கந்தசாமி எழுதுனா பிரபந்த திரட்டு. ஸோ இதில் இருக்கிற டேட்டாஸை தான் வந்து சிவாச்சாரியார் வம்சாவாளிகள் வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து கோர்ட்டில் ப்ரூவ் ஆகலை. ஸோ இதை பற்றி தான் நம்ம போன வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ வீடியோ பார்க்கலன்னா அதை பாருங்கள். ஸோ இந்த புக்கில் இருக்கிற சில ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி சில வீடியோஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வள்ளலார் வந்து இரண்டரை கடிகையில் வருவார்னு சொன்னார் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இந்த புக்கில் இருக்கும். ஸோ இதில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஸோ இது வந்து நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல வந்து பப்ளிஷ் ஆன புக்கு. அதுக்கு முன்னாடி எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்து ஆறாம் திருமுறையை பப்ளிஷ் பண்ணும் போதும் ஸோ அதுலேயுமே வந்து வள்ளலார் இரண்டரை கடிகையில் வரதா சொன்னாருங்க அப்படிங்கிறத பற்றியும் அதுலேயும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ப்ராப்ளம் கிடையாது, இதெல்லாம் டேட்டா மேட்ச் ஆகுது. ஸோ இதுல பிரச்சனை இல்லை. ப்ராப்ளம் எங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா வடலூர் ட்ரஸ்டிகள் மறுப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வள்ளலார் வந்து சத்தியஞான சபையை பூட்டி செல்றதுக்கு சில மாதங்கள் வரைக்குமே வந்து சபை வழிபாட்டு விதியில் இருக்கிற வழிதான் அங்க வந்து வழிபாடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏழு திரையை நீக்கி ஜோதி தரிசனத்தை காமிச்சதாகவோ இல்ல நிலைக்கண்ணாடி அங்க வச்சு அவர் ஜோதி தரிசனத்தை காமிச்சதாகவோ அந்த மாதிரி பதிவு எதுவும் பண்ணல. சபை வழிபாட்டு விதி, ஸோ வள்ளலார் வந்து சத்தியஞான சபையில எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ட்டு சபை வழிபாட்டு விதின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்திருக்காரு. ஸோ அதில் இருக்கிறபடிதான் சில மாதங்கள் வரை சத்தியஞான சபையில வழிபாடு நடந்துச்சு அப்படின்ட்டு வடலூர் ட்ரஸ்டிகள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வள்ளலார் வந்து சத்தியஞான சபையை பூட்டி சென்றுட்டார்ல, அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸ் வந்து சத்தியஞான சபை வந்து க்ளோஸ் ஆகிதான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அதை ஓபன் பண்ண சிவாச்சாரியார் தான் சத்தியஞான சபைக்குள்ள நிலை கண்ணாடியை வச்சு திரை தூக்கி ஜோதி தரிசனம் காமிச்சாரு அப்படின்னு வடலூர் ட்ரஸ்டிகள் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த காரணப்பட்டு கந்தசாமி என்ன சொல்றாருன்னா வள்ளலார் சென்னையில இருந்து ஐந்தடி உயரமுள்ள கண்ணாடியை வரவழைச்சாராம். அந்த கண்ணாடியை கொண்டு போயிட்டு அவர் இருந்த சித்தி வளாகத்துல ஒரு மண்டல நேரம் பூஜையில வச்சாராம். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவாச்சாரியாரை விட்டு ஒரு திருவிளக்கையும் கொடுத்து சத்தியஞான சபைக்குள்ள எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு இவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, இப்ப எப்படி ஒரு சமய கோயில்கள்ல பாத்தீங்கன்னா விக்கிரகம் இருக்கும். ஸோ விக்கிரகத்தை வந்து ஒரு மண்டலம் வந்து நம்ம பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணிட்டு அதை கொண்டு போயிட்டு மூலஸ்தானத்துல வைப்போம் பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வள்ளலார் பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் நமது மனித தேகத்தில் காரியப்பட சிலர் கல்லிலும் உலோகத்திலும் மரம் முதலியவற்றிலும் பஞ்சபூதங்களான ஆகாயம் நெருப்பு போன்றவற்றிலும் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுவார் என்று எண்ணி அதை வழிபடுவது மந்த புத்தி உள்ளவர்களின் செயல் என்கின்றார் வள்ளலார்.
ஸோ நம்ம வள்ளலார் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பண்றதெல்லாம் பொய், இதிலெல்லாம் ஆண்டவர் அருள் பண்ணுவார்னு சொல்றது ஜாலம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொன்னா வள்ளலார் இந்த மாதிரி பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறத நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பூசத்துக்கு பண்ணணும், அதுல வந்து தைப்பூசம் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்லாம் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்டோரிஸ் தான் இவ்வளோ நாளாக சுத்த சன்மார்க்கத்தில் ஊடுருவி இருந்தது. ஸோ இதை தான் வந்து சிவாச்சாரியார் வம்சாவளிகள்னால கோர்ட்ல ப்ரூவ் பண்ண முடியல. சரி, இந்த காரணப்பட்டு கந்தசாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவரை வந்து காரணப்பட்டு கந்தசாமியோட வம்சாவளிகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவர் வந்து வள்ளலாரோட அணுக்க தொண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே இவர் வள்ளலாரோட அணுக்க தொண்டரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. வள்ளலாரோட சொல் பேச்சு கேட்காதவர் தான் நம்ம காரணப்பட்டு கந்தசாமி. ஸோ வள்ளலார் வந்து சுத்த சன்மார்க்கத்திற்கு தடைகளாக இருக்கிற இந்த சமய மத மார்க்கங்களெல்லாம் பற்றற கைவிட்டு சுத்த சன்மார்க்கம்னா என்னங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் கடைசி வரைக்குமே இவர் அதை ஃபாலோ பண்ண கிடையாது. கடைசி வரைக்குமே சமயாச்சாரத்தை தான் இவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஸோ நீங்க அவரோட சமாதிக்கு போனீங்கனாலே தெரியும். இவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்கு, சமரச பஜனை காரணப்பட்டு கந்தசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவர் தான் சன்மார்க்கத்தில் வந்து மியூசிக்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு அப்படின்னு இவரை பெருமையா வேற சொல்லுவாங்க. ஆனால் அது வள்ளலார் வந்து தடை செய்திருப்பார். ஸோ இதை பத்தியுமே வந்து நம்ம வடலூர் ட்ரஸ்டிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. வள்ளலாருடைய விவகார காலத்தில் சேர்ந்திருந்த கூட்டங்கள் பிடல் மத்தள முதலான கருவிகளுடன் தோத்திரம் செய்ய ஆரம்பித்தார்கள். சன்மார்க்கத்திற்கு இப்படிப்பட்ட வினோதங்கள் வேண்டியதில்லை, மன நெகிழ்ச்சியோடு தோத்திரம் செய்வதுதான் வழிபாடென்றார்கள். வெடியும் மனதை பிரமிக்கும்படியான சப்தத்தை தருவதால் அதுவும் வேண்டியதில்லை என்று இப்படிப்பட்ட ஆரவார செய்கையெல்லாம் தடை செய்து கொண்டிருந்தார்கள். ஸோ நம்ம காரணப்பட்டு கந்தசாமியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்ல நம்ம வடலூர் ட்ரஸ்டிகள் சிவாச்சாரியார் இந்த மாதிரி வள்ளலாரோட வார்த்தைக்கு விரோதமாக சத்தியஞான சபைக்குள்ள சமய வழிபாட்டெல்லாம் கொண்டு வராரு அப்படின்ட்டு அவரை எதிர்த்து கடிதம் எழுதிட்டு இருக்கும்போது நம்ம காரணப்பட்டு கந்தசாமி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகள்னு வள்ளலார் எதாவது சொன்னார்னு பார்த்தீங்கன்னா சமயங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நம்ம காரணப்பட்டு கந்தசாமி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா சமய பாடல்களை எழுதிட்டு இருந்தாரு. ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காரணப்பட்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் பாமாலை, காரணப்பட்டு ஸ்ரீ சுந்தர விநாயகர் கீர்த்தனை, காரணப்பட்டு விக்னேஸ்வரர் நாமாவளி, சாமிமலை சுப்பிரமணிய கடவுள் சொடேச வெண்பா. ஸோ இந்த மாதிரி சமய பாடல்களை தான் இவர் எழுதிட்டு இருந்திருக்காரு. ஸோ நம்ம காரணப்பட்டு கந்தசாமி அவர்களுக்கு வந்து சுத்த சன்மார்க்கம்னா என்ன அப்படிங்கிறதே கடைசி வரைக்கும் தெரியல. ஸோ இதுதான் உண்மை. ஸோ சுத்த சன்மார்க்கம் என்ன என்றே தெரியாத நம்ம காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள் எழுதுனா பிரபந்த திரட்டு வந்து ஏழாம் திருமுறையாம் அப்படின்ட்டு இவரோட வம்சாவளிகள் பில்டப் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது உங்களுக்கே காமெடியா தெரியலையா? ஸோ இந்த ஐயா பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கமெண்ட்ஸ் போன வீடியோவில் பண்ணியிருந்தாரு. அதுக்கே நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ இன்னும் கிளாரிஃபிகேஷனோட இந்த வீடியோவில் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த கமெண்ட்ஸ்லாம் அதில் இல்லை. ஸோ டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த ஐயா பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணார்னா, காரணப்பட்டு கந்தசாமி வந்து தன்னோட பாட்டனார் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ எவிடன்ஸ்லாம் கேட்காதீங்க, கமெண்ட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஐயா பார்த்தாருன்னா உங்களுக்கு தெரியும் நான் சொல்றது உண்மைதான் அப்படின்ட்டு. அவர் சொன்னதில் வந்து சிலவற்றதுக்கு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரியணும். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள் இல்லை அப்படின்னா சன்மார்க்கமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள் வந்து மகாமந்திரத்தையும் அதுக்கப்புறம் கொடி விளக்கம், ஸோ இதெல்லாத்தையும் முதல் முதல்ல சன்மார்க்க உலகத்திற்கு வெளிப்படுத்தினது அவர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி உங்க காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள் எது எதெல்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு, முதல் முதல்ல அவர் தான் சன்மார்க்க உலகத்திற்கு வெளிப்படுத்தினாரோ அதெல்லாத்தையும் vallalar dreams at Gmail dot காம்க்கு வந்து மெயில் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறதை நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓகேங்களா? நான் ஏன் இப்படி பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்ன வார்த்தை அந்த மாதிரி சொல்லியிருந்தார். என்னன்னா, காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள் இல்லை அப்படின்னா சன்மார்க்கமே இல்லையாம். சன்மார்க்கம் என்னன்னே தெரியாது காரணப்பட்டு கந்தசாமி அவர்களுக்கு. அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னா சன்மார்க்கமே இல்லைன்னு சொல்றதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ அதுக்காக தான் சொல்லியிருந்தேன். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் மறுபடியும் வேற யாராவது வந்துட்டு எங்கள் காரணப்பட்டு கந்தசாமி தாத்தா அவர் எங்கள் பாட்டன் அவர் இல்லை அப்படின்னா எங்கள் சன்மார்க்கமே இல்லை அப்படின்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. குடும்ப அரசியல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இதை பற்றி நான் இப்போ பேசினதே. இன்னும் நிறையா அவர் பேசியிருந்தாரு. ஸோ அதெல்லாம் வேண்டியதில்லை, ஏன்னா அவரே வேண்டாம் அப்படின்னு டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ அதை பற்றி நான் பேச விரும்பலை. ஓகே ஃபைன். இப்போ நம்ம விசாரத்துக்கு வருவோம். ஸோ நார்மலாகவே சன்மார்க்கம் சன்மார்க்கிகள் அப்படின்னாலே அறிவு கொஞ்சம் விளங்கினங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நார்மலாக நம்ம ஒரு வீடியோ போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துக்காட்டு, இந்த மாணிக்க வாசகர் வந்து மனிதர் இல்லப்பா, அதெல்லாம் புராண கதையில் வர கதாபாத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள், திருமூலர், இதுங்கெல்லாம் கட்டுக்கதைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, இதெல்லாம் வள்ளலார் எங்கே சொன்னார், வள்ளலார் எங்கே சொன்னார் அப்படின்னு கேட்குறீங்க. எப்பா உரைநடை பகுதியில் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் விண்ணப்பம் இருக்கு, விண்ணப்பத்தில் சைவ சமயமே பொய்ன்னு சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பாடல் இருக்கு, வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இவைகள் எல்லாம் பொய் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன பண்றது, சன்மார்க்க வேடதாரிகளுக்கு சைவ சமயம் மட்டும் உண்மை, மிச்ச சமயம் எல்லாம் பொய் தான். கிறிஸ்டியானிட்டி பொய், இஸ்லாம் இதெல்லாம் பொய், ஆனால் சைவ சமயம் மட்டும் உண்மை. இவங்களோட அறிவை நினைச்சு நான் வியக்கிறேன்.
எச்சமயங்களும் பொய்ச்சமயம் என்று இச்சமயம் இங்கு வாரி மெய்ச்சமயம் தந்தீர்வாரி.
இதை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா புராணக்கதை சிவபெருமான் வெர்சஸ் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படிங்கிற காணொலியில இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம ஒரு வீடியோ போட்டால் இந்த அளவுக்கு நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்களா? ஸோ வள்ளலார் எந்த இடத்துல ஏழு திரையை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு? தைப்பூசத்தன்று ஜோதி தரிசனம் காமிக்கணும் அப்படின்னு எங்க பாடல் எழுதியிருக்காரு? இல்லை உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் அவர் எங்காச்சும் சொல்லியிருக்காரா? இல்லை மாசம் மாசம் வந்து ஜோதி தரிசனம் காட்டணும் அப்படின்னு வள்ளலார் எங்க சொல்லியிருக்காரு? ஸோ எதுவுமே வள்ளலார் சொல்லவே இல்லையே. இதெல்லாம் நீங்க வந்து ஏன் கேள்வி கேட்கல இத்தனை வருஷமா? வள்ளலார் சத்தியஞான சபையில எப்படி வழிபாடு செய்யணும்னு கைப்பட எழுதின லெட்டர் இருக்கு. அதுல வந்து உட்புறத்துல என்ன சொல்லியிருக்காரு? தூசு துடைக்கணும் மட்டும் தானே சொல்லியிருக்காரு. அப்ப மாசம் மாசம் அங்க கண்ணாடியை வச்சு ஏழு திரையை நீக்கி ஜோதி தரிசனம் காட்டணும்னு எங்காச்சும் இருக்கா? ஸோ நீங்க அவரோட வார்த்தைக்கு விரோதமா தானே இவ்வளோ காலமா செயல்பட்டு இருக்கீங்க. சரி, இப்போ இந்த வீடியோ கிளிப்பை பாருங்க.
நீங்கள் ஒளி உடல் அடைந்து விட்டீர்களா?
நீங்க ஒளி உடல் அடைஞ்சிட்டீங்களா?
முதல்ல நீங்க ஒரு நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் இதையெல்லாம் பேசுங்க.
கடந்த நூற்றி ஐம்பது வருடங்களாக வள்ளலாரைப் போல் ஏன் எவரும் ஒளி உடல் அடையவில்லை?
எப்படிங்க ஒளி உடல் பெற முடியும்? அரௌண்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி இயர்ஸா சிவாச்சாரியார் ஏற்படுத்திய அசுத்த நெருப்பை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர்னு நம்பி வழிபாடு பண்ணி இறந்து வீண் போயிட்டீங்க. ஸோ இனியாச்சும் வீண் போகாமல் இருக்கணும்னா வள்ளலார் என்ன சொன்னாரோ அதை கேளுங்க, அப்பதான் அடுத்த நிலைக்கு போக முடியும். சரி, வள்ளலார் என்னதான் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் சொல்லிட்டாரு, அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யணும்னு தானே சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி ஆல்ரெடி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை பற்றி ஆண்டவரோட தன்மை என்ன, அவர் வந்து ஒரு ஆட்டம் கிடையாது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் வந்து ஒரு அணு கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் மூலயமா எரியக்கூடிய நெருப்பு வந்து அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆண்டவரோட தன்மையை நீங்க புரிஞ்சாதான் இந்த வழிபாடெல்லாம் விட்டு வெளியே வருவீங்க. இல்ல அப்படின்னா கல்லை வழிபடுற மாதிரி நெருப்பை வந்து ஆண்டவர்னு வழிபட்டு வீண் காலம் கழித்து கொண்டுதான் இருப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இன்னும் நான் புரியற மாதிரி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்களேன். ஸோ இந்த வாட்டர் பாட்டில் வந்து ஒரு லோக்கல் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ். இதே வந்து நீங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் வாங்குறீங்க அப்படின்னா அது ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லுவாங்க. ஆனால் அது தண்ணி தான். அதில் இருக்கிற ஆட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் டூ ஓ தான். ஸோ அந்த தண்ணீர் வந்து எங்க இருக்கோ அது இருக்கிற இடத்த பொறுத்து அதோட மதிப்பு கூடுது. இது வந்து உலகியல் வாழ்க்கையில இப்படி இருக்கு. அதே மாதிரி தான் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சுடுகாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பிணம் எரிச்சிட்டு இருப்பாங்க. அதுல இருக்கிறது ஹைட்ரோ கார்பன் ஆட்டம் தான், ஆக்சிஜனை துணையா கொண்டு தான் அந்த நெருப்பு எரியுது. இதே நீங்க திருவண்ணாமலை போனீங்கனாலும் அதே தான், அதே நெருப்பு தான், அதுவும் ஹைட்ரஜன் கார்பன் ஆக்சிஜன் ஆட்டத்தை துணையா கொண்டு தான் எரியுது. அதே மாதிரி தான் வடலூர்ல எரியற நெருப்புமே வந்து ஹைட்ரஜன் கார்பன் ஆக்சிஜனை துணையா கொண்டு எரியிற நெருப்பு தான். ஸோ நீங்கள் அது இருக்கிற இடத்த பொறுத்து அதோட புனிதத்தன்மையை நீங்கள் மாத்துறீங்க. ஆனால் அது நெருப்பு நெருப்பு தான். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வாங்க, நெருப்பு வந்து அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து இந்த நெருப்போட தன்மை தெரியாம நம்ம அசுத்த நெருப்புன்னு இதை சொல்லியிருப்போம். சரி, இது எப்படிப்பா நெருப்புனாலே சுத்தம் தானே, அது எப்படி அசுத்தம் அப்படின்னா வள்ளலார் தான் சொல்றாரு, சுத்த நெருப்பு என்ன அசுத்த நெருப்பு என்ன அப்படிங்கிறத அவரே சொல்றாரு. சிட்டம் கட்டுற நெருப்பெல்லாம் அசுத்த நெருப்பு, சிட்டம் கட்டாத நெருப்பு சுத்த நெருப்பு. அந்த சுத்த நெருப்பை எப்படி உருவாக்கணும்னு முதல் கொண்டு உரைநடையில சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க, அப்பதான் சன்மார்க்கம் என்னன்னு தெரியும். இல்ல அப்படின்னா கடைசி வரைக்கும் நெருப்பை வழிபாடு செஞ்சு மரணிக்க வேண்டியதுதான். ஸோ சிவாச்சாரியார் கிளப்பிவிட்ட கட்டுக்கதைகளை தான் உண்மைன்னு நம்பிட்டு நம்ம காரணப்பட்டார் புத்தகம் எழுதியிருக்காரு. சரிங்களா? ஸோ காரணப்பட்டாருக்கு வந்து சிவாச்சாரியாரை பற்றியோ வள்ளலாரோட சுத்த சன்மார்க்கத்தை பற்றியோ பெருசா புரிதல்லாம் கிடையாது. He just ஒரு புக் எழுதியிருக்காரு, அவ்வளோதான். ஸோ இந்த புக் எப்போ பப்ளிஷ் ஆகுதுன்னா நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல தான் பப்ளிஷ் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் சிவாச்சாரியாரை பொழந்து கட்டினவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடலூர் ட்ரஸ்டிகள். ஸோ வடலூர் ட்ரஸ்டிகள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, சிவாச்சாரியார் தான் சத்தியஞான சபைக்குள்ள ஒரு நிலை கண்ணாடியை வச்சு ஜோதி தரிசனத்தை காமிச்சாரு அப்படிங்கிறத தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, அந்த காலத்துல நீங்களோ நானோ வாழ்ந்ததில்லை. சரி, இதை எப்படி யார் சொல்றதா உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா வடலூர் ட்ரஸ்டிகள் சொல்றதுதான் உண்மை. எப்படிப்பா அப்படி சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, சத்தியஞான சபையில வள்ளலார் சபை வழிபாட்டு விதியில என்ன எழுதி கொடுத்தாரோ அதுபடிதான் வழிபாடு நடந்தது அப்படிங்கிறத தெளிவா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு இடத்துல கூட இதை பத்தி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வள்ளலார் சத்தியஞான சபையை லாக் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சு ஓபன் பண்றீங்க. சரி, ஓபன் பண்ண நீங்க வள்ளலார் சபை வழிபாட்டு விதியில இருக்கிறபடியாச்சு வழிபாடு பண்ணணும்ல, அதை ஏன் பண்ணல, அதை ஏன் மாத்துனீங்கன்னு வேற புலம்பி இருக்காங்க. ஸோ சபை வழிபாட்டு விதியில என்ன சொல்றாரு, உட்புறத்துல வந்து தூசு துடைக்கிறது மட்டும்தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காரே தவிர அங்க வந்து ஏழு திரையை போடணும், ஒரு கண்ணாடியை வைக்கணும், அதுக்கப்புறம் அங்க நெருப்பேத்தி ஜோதி தரிசனம் காட்டணும், தைப்பூசத்தன்றும் மாத பூசத்தன்றும் ஜோதி தரிசனத்தை காட்டணும் அப்படின்ட்டு வள்ளலார் எங்கேயும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த சிஸ்டத்தெல்லாம் ஏற்படுத்தியது சிவாச்சாரியார் தான் அப்படிங்கிறத தெளிவா நம்ம வடலூர் ட்ரஸ்டிகள் சொல்லியிருக்காங்க. சிவாச்சாரியார் கிளப்பி விட்ட இந்த கட்டுக்கதைகளை உண்மைன்னு நம்பிட்டு நம்ம காரணப்பட்டார் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது காரணப்பட்டார் எழுதுனதே தவிர வள்ளலார் எழுதுனது கிடையாது. இவ்வளோ நாளா நம்மவர்களுக்கு உண்மை தெரியாம இருந்துச்சு, இப்போ உண்மைகளை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இனிமேலாவது தைப்பூசம் வந்துட்டாலே போதும் பூசம் காண வடலூர் வாருங்கள், அதுக்கப்புறம் மாத பூசம் வந்துட்டா போதும் மாதம் பூசம் காண வடலூர் வாருங்கள் அப்படின்னு சொல்லி வள்ளலாரோட வார்த்தைக்கு எகெயின்ஸ்டா செயல்படாதீங்க. இல்லப்பா நான் வள்ளலாரோட வார்த்தையெல்லாம் மதிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்க தான் சுத்தமான துன்மார்கிகள். ஓகேங்க, நன்றி. அடுத்த காணொலியில பார்ப்போம்.